ரீதியாக எழுச்சி பெற்றால் கூட இன்றைக்கு சமூக ரீதியாக ஒடுக்குமுறை நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காலையிலே நடந்தது, நேற்றைக்கு விடி இன்றைக்கு விடிகாலை நடக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு கட்சியாக, அனைத்து மக்களுக்கு போராடுகிற கட்சியாக, மகத்தான கட்சியாக உருவெடுத்திருக்கிறது. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய கொடிக்கம்பம் நடுவில் பிரச்சனை வருகிறது. மதுரையிலே தலைவர் எழுச்சி தமிழர் இன்றைக்கு காலையிலே ஏற்ற இருந்த கொடிக்கம்பத்தை காவல்துறையை நிறுத்துகிறார்கள். ஏன் நிறுத்துகிறார்கள்? பொலிட்டிக்கலா நம்ம ரைஸ் ஆயிருக்கும். ஆனா அங்க நிறுத்துவது எது அவனை தடுத்து நிறுத்துகிறது? அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரி, அங்க இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரி, அங்க இருக்கக்கூடிய அரசு அதிகாரி எதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கம்பத்தை அங்கே தடுத்து நிறுத்துகிறார்? சமூக அடிப்படையில் தடுத்து நிறுத்துகிறார். அங்கே வேறு கட்சி கொடி பறக்க முடியும். இன்றைக்கு ஒருவன் கட்சி ஆரம்பித்தால் கூட அவன் கட்சி கொடி அங்கே நட முடியும். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடி கம்பம் அங்கே இருக்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது? அது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி என்று அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். சமூக ரீதியில் அவர்கள் பார்க்கிறார்கள். நீங்க வந்து என்ன சொல்றீங்க? ஏன் நீங்க வந்து துப்புரவு பணியை போய் அரசு பணி கேட்கறீங்க? உங்களுக்கு தான் வேற பணி. அது அப்படி அல்ல. இன்னும் இந்த சமூகம் முழுமையான விடியலை பெறவில்லை, இன்னும் முழுமையான கல்வி அறிவை பெறவில்லை, இன்னும் முழுமையாக எழுச்சி பெறவில்லை. அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு துப்புரவு பணியாளர்களாக உள்ளே நுழைவது அரசுல. இன்றைக்கு ஒரு துப்புரவு பணியாளருடைய மகன் நாளைக்கு மருத்துவராகிறார், நாளைக்கு நாளை மறுநாள் ஐஏஎஸ் ஆகிறார். அப்ப நீங்க அவங்கள அரசு பணியாளர் ஆக விடலன்னா என்ன ஆகும்? அவருடைய பொருளாதார வலிமை குறைகிறது, சமூக ரீதியாக அவர்களால் தலை நிமிர முடியாது. அப்ப ரொம்ப ரொம்ப முக்கியமானது, தூய்மை பணியாளர்கள் எந்த காலகட்டத்திலும் அவர்களை அவுட் சோர்சிங் முறையில பண்ணவே கூடாது. நீ எதை வேணா பண்ணிக்கோ, எதையும் பண்ணக்கூடாது. அதான் நம்ம கொள்கை. ஆனால் வேறு எதை பண்ணாலும் சரி, இதை பண்ணக்கூடாது. ஏனென்றால் இவருடைய தலை நிமிர்வு தடுக்கப்படும். மதுவிலக்கு அரசு நடைமுறைப்படுத்த முடியுமா முடியாதாலாம் பேச்சு வருது. மதுவிலக்கு பண்ணா எல்லாம் குடிக்கிறவன் குடிக்காம போயிடுவான். குடிப்பான். கொலை கொல்ல கூட தான் நடக்குது. அப்ப அந்த சட்டத்தை எடுத்துடலாமா? கொலை கொல்ல நடக்குது, கொலை எல்லாம் தப்பு கிடையாதுன்னு எடுத்துட முடியுமா? முடியாது. அப்ப அரசு ஒரு கட்டுப்படுத்தணும். அப்ப மதுவை கட்டுப்படுத்த வேண்டும். ஆனா எங்க தடை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, திமுக கே கொள்கை இருந்து திமுக தலைவர் முதலமைச்சர் அதை நடைமுறைப்படுத்தணும்னு முன் வந்தா கூட, இந்த நான் சொன்ன அரசுன்ற பர்மனன்ட் பாடி என்ன சொல்லுனா, நீங்க வந்து மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்ன்றீங்க மகளிருக்கு, இலவச பேருந்து கொடுக்கணும்ன்றீங்க, பொங்கல் போன்ற நாட்கள்ல வந்து மக்களுக்கு வந்து இலவச தொகுப்பு கொடுக்கணும்ன்றீங்க, இதெல்லாம் கொடுக்கணும்னா நமக்கு பணம் எங்க? அப்ப இந்த மது விற்ற பணம் தான் நமக்கு வரும். இப்படி வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணுவாங்க. அப்ப இன்றைக்கு அந்த பேக்லாக் வேகன்சிஸை நிரப்புவதில் இந்த அரசை ஆளக்கூடியவர்களுக்கு தயக்கம் இருக்கிறதா என்றால் இல்லை. அரசை ஆட்சி செய்பவர்களுக்கு இதிலே மாறுபட்ட நிலை இருக்கிறதா என்றால் இல்லை. எங்கே இருக்கிறது என்று சொன்னால் இந்த நிர்வாகத்தை செயல்படுத்துவதற்குரிய இருக்கு இந்த பிரச்சனை இருக்கு.